ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பெரியவிளான் சந்தையிலேருந்து இளவாலை போகிற வீதியோரமாக வந்து ஒரு கடை கட்டுறம் மட்டும் விற்பனைக்கு வந்துருக்கு. அந்த கட்டடம் சம்பந்தமான தகவலை தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரியவிளான்ன்றது எங்கே இருக்குன்றது சில பேருக்கு தெரியாது. நீங்கள் தெல்லிப்பளை சந்தையிலேருந்து மகாயனா பள்ளிக்கூட ரோட்டால் வந்து நீங்கள் பண்டத்தரிப்பு வர்ற வீதியெல்லாம் பெரியவிளான் சந்தை இருக்குது. அதே மாதிரி நீங்கள் மேனிப்பால வந்தீங்கன்னு சொன்னால் மேனிப்பா சண்டிலிப்பா தொட்டிலடி வந்து இளவாலை போகிற வீதியோரமாக தான் இந்த பெரியவிளான் சந்தை வந்து இருக்குது. இந்த பில்டிங் இந்த பில்டிங்கை பார்த்தீங்கன்னு சொல்லிச்சோன்னா நாலரை பிறப்பு காணியில் வந்து அமைஞ்சிருக்குது. மொத்தம் கீழே பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நாலு கடைக்கான தளம் போட்டிருக்கணும். ரெண்டு கடை வந்து ஃபுல்லாக வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கணும். உள்ள கடையை பார்த்தீங்கன்னா ரெண்டு கடையும் வந்து மாவெல்லாம் பதிச்சு ஃபேன் வசதி எல்லாம் செஞ்சு வடிவாக நீட்டாக செஞ்சிருக்கணும். கரண்ட் வசதி எல்லாம் ஃபுல்லாக இருக்குது. இங்கால ரெண்டு பில்டிங்கை பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கடையும் வந்து கட்டி முடிக்கையில் வேறு மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஃப்ளாட் தான் பண்ணியிருக்கணும். ரெண்டு பக்கமே வந்து படிக்கட்டை அமைச்சிருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா இங்கால பக்கமும் மேலே போகிறதுக்கான படிக்கட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மேலே வந்து நீங்கள் ஒரு கடையொன்று கட்டிக்கொள்றனாலும் கட்டிக்கொள்ளலாம், இல்லைன்னா வீடை வந்து நீங்கள் அமைச்சு கொள்ளலாம். பின்னுக்கும் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இந்த காணிக்கு வந்து இட வசதி இருக்குது. நீங்கள் இன்னொரு வீடு கட்டுறதுக்கான இட வசதி வந்து பின்னுக்கு இருக்குது. வேறு பார்த்தீங்கன்னா இதில் குழா கிணறு அடிச்சிருக்குன்னா சுற்றி வர பார்த்தீங்கன்னா தென்னையல் நிற்குது. எல்லாம் வந்து காய்க்கிற பருவத்தில் நிற்குது. மாமரம், டொய்லெட் வசதிகள்லாம் வந்து செஞ்சிருக்கணும். இந்த கடை ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முன்னுக்கு வந்து பன்னெண்டு அடி அகலமும் கிட்டத்தட்ட முப்பது அடி நீளமும் இருக்கிற மாதிரி தான் இந்த கடை வந்து ஒவ்வொன்றும் அமைஞ்சிருக்குது. பெரிய லெவலான ஒரு கடை கட்டடம் ஒன்று தான். இந்த காணியின் இந்த பின்பக்கத்தில் வந்து நீங்கள் இன்னொரு வீடு வந்து அமைச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. நீங்கள் பக்கத்திலே வந்து ஒரு பன்னெண்டு அடி பாதை ஒன்றை எடுத்து நீங்கள் இஞ்சாலே வந்து இன்னொரு வீடு வந்து அமைச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. நீங்கள் மேலேயும் வந்து கடையை வேணுமெண்டா நீங்கள் பெருப்பிச்சு கொள்ளலாம். இல்லைன்னு சொன்னால் மேலே வந்து வீட்டை கட்டி கொள்ளலாம். இதுதான் இதுதான் இந்த கடை என்ன மேற்பகுதி. இந்த ஒரு இந்த கடை கட்டுறதுலேருந்து நீங்கள் சரியாக பார்த்தீங்கன்னு சொல்லி ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் இளவாலை ஹென்ரிஸ் கான்வென்ட் ஸ்கூல் வந்துருக்குது. அது மட்டும் இல்லாமல் அங்கே கொஞ்சம் தள்ளி பார்த்தீங்கன்னா இளவாலை ஹாஸ்பிட்டல் இருக்குது. இந்த வீதியை பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நேராக போய் சேந்தாங்குளம் சந்தையிலேருந்து வலது கைப்பக்கம் திரும்பினீங்கன்னா கீரிமலை சிவன் கோயிலும், இடது கைப்பக்கம் திரும்பி போனால் ஜம்புகுளப்பட்டினத்துக்கு போகலாம். அதே மாதிரி கே கேஸ் பீச் எல்லாம் வந்து குறிப்பிட்ட அளவு தூரத்தில் இருக்கின்றபடியாக நீங்கள் ஒரு டூரிஸ்ட் தலமாக இதை நினச்சிக்கொண்டு இந்த கடை பில்டிங்க்கு மேலே வந்து நீங்கள் ரூமில் அடித்து வாடகைக்கு நீங்கள் விட்டுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த கடைக்கு உரிமையாளர் சொல்கிற விலையை பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா மொத்தமாக வந்து ரெண்டு கோடியே இருபது லட்சம் ரூபா சொல்கிறார். ஆனால் விலை வந்து பேசி தீர்மானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களுக்கு இந்த பில்டிங் வந்து பிடிச்சிருந்துன்னு சொல்லிச்சுன்னா இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் மேலதிக தகவலை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் உரிமையாளர்கிட்ட நேராக கூட்டிக் கொண்டு போய் உங்களை வெளியே வந்து நாங்கள் கதைச்சு குறைச்சி பெற்றுக்கொள்ள தரக்கூடிய மாதிரி இருக்கும்.